அந்த காலகட்டங்கள்லேருந்து நான் இன்னைக்கு வரையும் பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் உடனே கூப்பிட்டு ஐயா உட்காருங்க, என்ன விஷயம் இது வாங்க பேசிடுவோம், பேசி தீர்ப்போம் ஏன்னுவாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை. காவல்துறையே சில கட்ட பஞ்சாயத்துக்கு பண்ணுது. இதைத்தான் நம்ம தப்பு நடக்குதுன்னு சொன்னா உடனே அதுக்கு திணிக்கிறா. என்னன்னு, இவர் தப்பான வழியில இது வராரு, இவர்கிட்ட அவங்ககிட்ட பணம் கேட்டாரு, அப்புறம் இவங்ககிட்ட வேலை வாங்கி தரேன்னு சொன்னாரு, இப்படின்னு இவங்க பண்ற ஃப்ராடுத்தனத்தை நம்ம மேல சுமத்துறாங்க. இப்போ நான் சொல்றேன், சென்னை மாநகர காவல் ஆணையர் தப்பானவரோட சில சாகசம் வச்சிருக்காரு, தப்பான வழியில பணம் சம்பாதிக்கிறாரு, தப்பான இடத்துல சில இடங்களை வந்து ஆக்கிரமிக்கிறாரு. அவர் எங்கெங்கெல்லாம் பணிபுரிஞ்சாரோ அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. ஆனா முதலமைச்சர் என்ன பண்ணணும், நம்ம ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்குது. நீங்க பாருங்க, இன்னைக்கு சவுக்கு சங்கர் வீட்டுல அது எப்படி இருந்துச்சு, யாருடைய வேலை? என் மீது குண்டாஸ் போடுறாங்க. என்னையா குண்டாஸ் போடுறீங்க? நீங்க வாங்கி எத்தனையோ பேர் காப்பாத்தி கொடுத்துட்டு இருக்க, கொலை கேஸ்ல இருக்கிறான், கொள்ளைக்காரர் இருக்கான், உங்க கூட சுத்தி பார்ட்னரா இருக்கான் selvaperunthagai, அவருக்கெல்லாம் குண்டாஸ் போட வேண்டிய ஆள் நீங்க. ஏன் அவங்க குண்டாஸ் போடுங்க, பார்ட்னர்லாம் குண்டாஸ் போட மாட்டேங்கிறீங்களோ?
CM-க்கும் தெரியும், இன்னைக்கு இத்தனை கொலை நடக்குது, எத்தனை ரேப் நடக்குது, இதெல்லாம் இன்னைக்கு நான் உட்காந்துட்டு மூச்சாத்திக்கிட்டு இருக்கேன். இந்த தப்புக்கெல்லாம் நான் தானே இப்ப பேசுறேன்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுகவின் முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்களும் விசில் ப்ளோயர் வாராகி அவர்கள் தான் இருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஏன் தற்போதுதான் நீங்க குண்டர் சட்டத்துல இருந்து வெளியே வந்திருக்கீங்க. உங்க மேல ஏன் இந்த குண்டர் சட்டம் போட்டாங்க? உங்க சிறை அனுபவம்லாம் எப்படி இருந்துச்சு? அதை கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது Tamilnadu டில் இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருக்கு. அது கூட குறிப்பாக ஒரு 1.5 வருஷமா 2 வருஷமா என்ன நடக்குதுன்னா, காவல்துறை அதிகாரிகள் தப்பா இருக்கு, இந்த அதிகாரி தப்பு பண்றாரு, சட்டவிரோதமான செயல்பாடுகள் செய்யறாரு அப்படின்னு நம்ம சுட்டி காட்டினா அதுக்கு உடனே பொய் வழக்கு போடுவாங்க. இப்போதான் அந்த லேட்டஸ்டாக புதுசாக கற்றுக்கிட்டாங்க அந்த வேலையை. இதுக்கு முன்னாடி எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் சில தப்புகள் நடக்குதுன்னு சொன்னால் அதை வந்து அவங்க மாற்றிக்கிறதுக்கான முயற்சி எடுத்தாங்க. இப்போ இருக்கிற சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் அவர்கள் வந்து அவர் எங்கெங்கெல்லாம் சொத்துக்கள் சேர்த்திருக்கிறாரு, சட்டவிரோதமான செயல்பாடுகளோடு இருக்கக்கூடியவங்களோட எப்படிலாம் தொடர்புல இருக்காரு அப்படின்னு சுட்டி காட்டினா அதை தன்னை மாத்திக்கிறதுக்கு முயற்சி இருக்கும். தப்புன்னு ஒரு இடத்துல சொன்னா அது தப்பு சரியா இல்லையானா, இல்லைன்னா நீ நேரடியாக என்ன பண்ணணும், ஒரு நீதிமன்ற அவமதிப்பு மாதிரி இது பண்றாரு, நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு போடணும். மெயினாக அதான் இந்த மாதிரி என்ன தப்பு பண்ண சொல்லியிருக்காரு, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்கணும். இப்போ நான் சொல்றேன், சென்னை மாநகர காவல் ஆணையர் தப்பானவரோட சில சாகசம் வச்சிருக்காரு, தப்பான வழியில பணம் சம்பாதிக்கிறாரு, தப்பான இடத்துல சில இடங்களை வந்து ஆக்கிரமிக்கிறாரு. அவர் எங்கெங்கெல்லாம் பணிபுரிஞ்சாரோ அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு.
இதைத்தான் ஆணித்தரமாக சொல்கிறோம். அப்போது அந்த ஆதாரங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம அலுவலகத்தில் உள்ளே பூந்து இதை மாதிரி திருட்டுத்தனமான வேலைகளை யார் செய்வாங்க? திருடன் தான் செய்வாங்க. ஒரு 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 ஒருத்தரை வந்து கைது பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த கைது பண்ண ஐயா எத்தனையோ நாட்கள் சிறைச்சாலையில் இருந்திருக்காங்க, பல போராட்டங்களை பண்ணியிருக்காங்க. இப்போல்லாம் நம்ம ஐயா வந்து போராட்டங்கள் வந்து பேசுகிறாரே தவிர அன்றைக்கெல்லாம் போராட்ட களத்தில் இறங்கினார். kamatchinaidu பேசுகிறாருன்னா அன்றைக்கி பெரிய பிரச்சனையே வரும். அந்த மாதிரியான காலகட்டங்களில் கடந்த 20 ஆண்டுக்கு முன்பாகலாம் அவ்வளோ ஒரு இது இருந்தது. கட்டமைப்போட ஒரு விஷயத்தை பண்ணுவார், சட்டத்துக்கு புறம்பா செய்ய மாட்டார். அந்த காலகட்டங்கள்லேருந்து நான் இன்னைக்கு வரையும் பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் உடனே கூப்பிட்டு ஐயா உட்காருங்க, என்ன விஷயம் வாங்க பேசிடுவோம், பேசி தீர்ப்போம் ஏன்னுவாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை, காவல்துறையே சில கட்ட பஞ்சாயத்துகள் பண்ணுது. இதைத்தான் நம்ம தப்பு நடக்குதுன்னு சொன்னால் உடனே அதுக்கு திணிக்கிறா. என்னன்னு, இவர் தப்பான வழியில இது வராரு, இவர்கிட்ட அவங்ககிட்ட பணம் கேட்டாரு, அப்புறம் இவங்ககிட்ட வேலை வாங்கி தரேன்னு சொன்னாரு, இப்படின்னு இவங்க பண்ற ஃப்ராடுத்தனத்தை நம்ம மேல சுமத்துறாங்க. புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
அப்போ இதைத்தான் நம்ம முதலமைச்சர்கிட்ட கவனத்துக்கு கொண்டு வரோம். உங்க ஆட்சிக்கு இன்னும் கிட்டத்தட்ட 8 மாசம் 9 மாசம் இருக்கு. மீண்டும் நீங்க வந்து ஆட்சிக்கு வரணும்னு நோக்கத்துல நீங்க செயல்படுறீங்க. அடுத்து நீங்க வரணுன்றதை விட உங்க மகன் வரணும், தம்பி உதயநிதி அவர்கள் வரணும்னு நினைக்கிறார் இல்லையா? அப்ப இந்த தவறான அதிகாரிகள் எல்லாத்தையும் என்ன பண்றீங்க? தப்பான அதிகாரிகளை நீங்க அவனுக்கு தண்டனை கொடுக்கலாம் பரவாயில்ல, அந்த நீதிமன்றத்தை நாங்களே தண்டனை வாங்கி கொடுத்துருவோம். அருண் போன்ற சட்டவிரோதமான செயல்பாடு செய்யக்கூடிய, பொய் வழக்கு போடக்கூடிய இது போன்ற காவல்துறை அதிகாரிகள் சட்டவிரோதமான செயல்பாடுகளை செய்யும் போது நம்ம நீதிமன்றத்து மூலமா நாங்கள் அதை தீர்வு கண்டுப்போம். ஆனா முதலமைச்சர் என்ன பண்ணணும்? நம்ம ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்குது. நீங்க பாருங்க, இன்னைக்கு சவுக்கு சங்கர் வீட்டுல அது எப்படி இருந்துச்சு? யாருடைய வேலை? இதே காவல்துறை ஆணையர்களுடைய கட்டளை இருந்தாலும் அந்த இன்ஸ்பெக்டர் வந்தாரு. அப்போ ஒரு வக்கர புத்தி, உங்க வன்மம் என்ன? உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நான் பத்தி பேசியிருந்தேன்னா, ஏன்னா உனக்கு தனிப்பட்ட வாழ்க்கை ரொம்ப பெருசு, அது சொல்ல போனா நான் ஒரு நாள் ஆகாது, அவ்வளவு மோசமான வாழ்க்கை உண்டு. நீ யாரு, எங்க, என்ன எடுத்து வச்சிருக்குன்னு நான் சொல்லிட முடியும். நீ தான் உனக்காவது சம்பளம், அரசாங்கத்துடைய சம்பளத்தை வாங்கிட்டு அரசாங்க பணத்தை விரயம் பண்ணி எங்களை ஃபாலோ பண்றதுதான் வேலையா இருக்குது. ஆனா உனக்கு அப்படி கிடையாது. என்னால வந்து நீ இங்கே பர்மிஷன் வாங்கணும், யார்கிட்டயாவது. நான் பர்மிஷன் வாங்குறேன், நான் கடவுள் தான் எனக்கு பர்மிஷனு. அப்படியாப்பட்ட சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடு செய்யக்கூடிய அதிகாரி தப்புன்னு சொன்னா உடனே நம்ம தப்பானவங்கன்னு சொல்றாங்க. இதைத்தான் அதுக்கு அடிப்படையில் அன்னைக்கு பொய் வழக்கு போட்டார். அந்த பொய் வழக்கு இன்னைக்கு சிபிசிஐடி நீதிமன்றம் விசாரணை சொல்லியிருக்குது. சிபிசிஐடி விசாரணையில் நமக்கு மிக தெளிவாக என்னுடைய விசாரணையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த விசாரணையில் நான் தவறு செய்யலைன்றதை மிக தெளிவாக கொஞ்ச நாளில் ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்குள்ளே, ஏன்னா 3 மாதம் தான் டைம் கொடுத்துருக்குறாங்க.
அப்போது இதுக்கு இந்த நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா, நீதிமன்றம், நான் எப்பவுமே சொல்லுவேன், நான் வணங்கக்கூடிய நீதிபதிகள், தெய்வமாக வணங்கக்கூடிய நீதிபதிகள் மிக தெளிவானவர்களாக தான் எங்களை மாதிரி ஆட்கள் விசில் போயிருக்கலாம். இன்னைக்கு நின்று சட்ட போராட்டத்தை பண்ண முடியுது. என் மீது குண்டாஸ் போடுறாங்க. என்னையா குண்டாஸ் போடுறீங்க? நீங்க வாங்கி எத்தனையோ பேர் காப்பாற்றி கொடுத்துட்டு இருக்க, கொலை கேஸ்ல இருக்கிறான், கொள்ளைக்காரர் இருக்கான், உங்க கூட சுத்தி பார்ட்னரா இருக்கான் selvaperunthagai, அவருக்கெல்லாம் குண்டாஸ் போட வேண்டிய ஆள் நீங்க. ஏன் அவங்க குண்டாஸ் போடுங்க? பார்ட்னர்லாம் குண்டாஸ் போட மாட்டேங்கிறீங்களோ? உங்களுக்கு எதிராக வந்து நீங்க செயல்பாடுகள் எல்லாம் தப்பா இருக்குன்னு சொன்னா உடனே எங்க மேலே குண்டாஸ் போடுறாங்க. அதுல ரொம்ப தெளிவாக நான் ஒரு நன்றியை சொல்லணும். தமிழக முதலமைச்சருக்கு இது கவனத்துக்கு கொண்டு போனோன்னே தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து இது நேரடியாக ஹோம் செக்ரட்டரி கூப்பிட்டு இது வந்து தவறான இவங்க ரெண்டு பேருக்குள் நடக்கிற பிரச்சனைக்கு நம்ம அரசாங்கத்தில் இதுமாதிரி தவறான பொய் வழக்கு போடக்கூடாதுன்னு சொன்னதை எனக்கு சில அதிகாரிகள் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும். இதில் நான் முதலமைச்சரை உண்மையாகவே நான் பாராட்டுறேன். இது நீதிமன்றமும் பாராட்டுச்சு, நான் சொல்லல, நீதிமன்றமும் பாராட்டுச்சு. இது போன்ற பொய் வழக்குகள் போட்டு குண்டாஸ் போறவங்களுக்குலாம் நீதிமன்றம் வந்து திரும்ப தெளிவாக சொன்ன, இந்த அரசு வந்து நாங்கள் ஏற்றுக்கல இந்த குண்டாஸ். அப்போது எங்களுக்கெல்லாம் ஒரு சட்டத்தின் மேல் நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கையின் புறால் தான் நாங்கள் வந்து இந்த மாதிரியான காவல்துறை, இந்த மாதிரி கருப்பாடுகள் காவல்துறையில் அருண் போன்ற ஆட்கள் இன்னும் 1-2 பேர் தான் இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒழிக்கப்பட வேண்டிய ஆட்கள் ஒழிப்போம், சட்ட ரீதியாக ஒழிப்போம். இந்த மாதிரியான கருப்பாடுகள் வளரவே கூடாது. மிக மோசமான வர்மம் உள்ளவர்கள் இன்னைக்கு சட்டத்தின் சென்னையில் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பள்ளிக்கூடத்துல இருந்தாலும் சரி, இப்ப ஸ்கூலா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் கஞ்சா விற்கிது, போதைப் பொருள் விற்கிது. அதை கேட்க துப்பு இல்லை, அவங்க மேல குண்டாஸ் போட துப்பு இல்லை. இந்த காவல் அதிகாரிக்கு என்ன ஒரு பெரிய இது இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் சொல்ல, காவல்துறைக்கே களங்கம் விதைக்கக்கூடிய அளவுக்கு, இந்த அரசாங்கத்துக்கு களங்கத்தை விதைக்கிற அளவுக்கு இந்த அருண் போன்ற காவல்துறை அதிகாரிகளால் தான் இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அவப்பெயர். இதையெல்லாம் நீதிமன்றத்தின் மூலியமா நாங்கள் தெளிவாக ஒரு முடிவு கொண்டு வருவோம்.
நீங்க என்ன சொல்லுவீங்க?
இல்லை, அவர் சொன்னதில் வந்து அவருடைய பார்ட்டு வந்து அது சரிதான், அதை நான் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் திரு அருண் வந்து சில நேரங்களில் வந்து தவறான முடிவுகளை அவராக எடுக்கிறாரு. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய சிபிசிஐடி இருக்காங்க, விஜிலன்ஸ் இருக்காங்க, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் அவங்க இவருக்கு ஈக்குவல் கேடர் தான், அவங்களும் ஐஜி ஏடிஜிபி லெவலில் இருக்காங்க. அவங்களெல்லாம் ஒரு சிட்டியில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அவங்கள்ட்டையும் கலந்து பேசணும். முன்னெல்லாம் கலைஞர் பீரியடில் நான் சாதாரணமாக கலைஞரை பார்க்க போகும்போது காலை நேரங்களில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஐஜி, அதாவது சிட்டி கமிஷனர் இருப்பார், விஜிலன்ஸ் கமிஷனர் இருப்பார், அதுக்கப்புறம் சிபிசிஐடி கமிஷனர் இருப்பார். இந்த மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட் ஆட்கள்லாம் ஒவ்வொருத்தராக போய் ஒரு 10 நிமிஷம் அவர்கிட்ட பேசிட்டு வருவாங்க. என்ன என்ன நடக்குது சிட்டியில், என்ன நடக்குது த்ரூஅவுட்டு Tamilnadu டில் என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் அதை பண்ண உடனே இதை பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு என்ன பண்ணுவார் சண்முகநாதன், ஒரு நோட் எடுப்பார். ஒவ்வொருத்தரும் சொல்கிறத ஒரு நோட் எடுத்துருவார். நோட் எடுத்துட்டு அது யார் யாருக்கு அதை எங்கெங்கே அனுப்பணுமோ அதை இம்மிடியட்டாக கலைஞர் ஃபோனில் கூப்பிட்டு பேசுகிறவங்கள ஃபோனில் கூப்பிட்டு பேசுவார், இல்லைன்னா இம்மிடியட்டாக அவங்களுக்கு மெசேஜ் பாஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. இப்போ சிட்டி கமிஷனரு, இப்போ நம்ம விஜிலன்ஸோ இல்லை ஐஜியோ இவங்க யாரும் போய் cm காலையில் போய் பார்த்து என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறதையே தெரிகிற மாதிரி எனக்கு தெரியலை. என்ன காரணத்துக்கு நான் சொல்ல வரேன்னா, அன்றைக்கு வந்து seeman உக்கு வந்து இவங்க ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணாங்க, அவரை அப்பயே இதுக்கு வர சொல்லி, காவல் நிலையத்துக்கு வர சொல்லி. அந்த டேட்ல வந்து எங்க தலைவருடைய எங்க முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழா வச்சிருக்கு. ஸோ அந்த விழால அன்றைக்கு தான் அந்த விழா நடக்குது. அந்த விழா நேரத்துக்கு அந்த டயத்துக்கு இவருக்கு டயத்தை குறிச்சு கொடுக்குறாங்க. இது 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 தப்பு இல்லையா? ஏன் மறுநாள் வர சொல்றது, இல்லை முத நாள் வர சொல்றது? அன்னைக்கு டேட்ல அதை எப்படி அதை வைக்க போச்சு? அது மிகப்பெரிய தவறு. அதை வந்து டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல என்னால. இதே இது கலைஞராக இருந்தால் நான் நேராக வீட்டில் போய் கலைஞர்கிட்ட சண்டையை போட்டிருப்பேன். ஆனால் நான் இப்போ இவர்கிட்ட அதை நான் பேசலை. என்னன்னா நம்ம வந்து அது அன்னைக்கு வந்து அவர் தலைவருக்கு நடந்த அந்த பிறந்தநாள் விழா அமுங்கி போச்சு. எல்லா பத்திரிகைக்காரனும் இங்கே வந்துட்டான், எல்லா பிரஸும் இங்கே வந்துட்டான். அந்த வீரப்பன் பொண்ணெல்லாம் அந்த பேரிக்கட்டை தாண்டி உள்ள போனான். அது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஃபிளாரை பாச்சு, கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குறான். அப்ப ஒண்ணும் இல்லாம போற சமாச்சாரத்தை எதுக்கு இவ்வளவு பெரிய ஊதி பெருசாக்கணும்? இது வந்து ஒரு கமிஷனர் வந்து அவருக்கு தெரிய வேண்டாமா? இது என்னங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு அவங்கள்ட்ட கவனிக்க கேட்க வேண்டாமா? இல்லை அவங்களுக்குள்ள கலந்து பேசலாமா? அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ இருக்குன்னா அப்ப cm கிட்ட சொல்லி அவரை மாத்த சொல்லு. இப்ப சிட்டியில கமிஷனரா வந்து இவர் வந்ததுல இருந்தது தானே அவ்வளவு பிரச்சனை. இதுக்கு முன்னாடி எல்லாம் நான் எல்லா கமிஷனரையும் போய் சர்வாதாரணமா போய் பார்த்துட்டு வருவேன், எல்லாத்துட்டையும் பேசிட்டு வருவேன். ஆனா இப்ப இவரை நம்ம இதுவரை பார்க்கவே இல்லை. ஏன்னா அதுக்கு பெரிய என்னமோ கிரீன் இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்களாம். ரெண்டாவது, எனக்கு ஒன்றும் இவரை போய் பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. நான் இல்லீகலாகவும் போறதில்லை, லீகலாகவும் அவர்கிட்ட போறதில்லை. லீகலாக போகணுன்னா கோர்ட்டுக்கு போக போகிறோம். என்னத்துக்கு இல்லீகல் எனக்கு எப்பயுமே தேவையில்லை. அப்புறம் என்னத்துக்கு? ஆனால் கமிஷனர் வந்து கண்டிப்பாக வந்து அந்த விஜிலன்ஸிலோடையும் அந்த இவங்களோடையும் கலந்து பேசி ஒரு சிட்டியில் டெய்லி இவங்களுக்குள்ள அட்லீஸ்ட் நேரடியாக சந்திக்கலைன்னா கூட ஃபோன்லேயாவது பேசிக்கணும். பேசினா தான் ரெண்டு பேர்த்துக்கு என்னென்ன நடக்குது, இப்போ நாட்டு நடப்பு தெரியணும். இந்த நாட்டு நடப்பை cm கிட்ட சொல்லணும். ரெண்டு பேரும் கலந்து பேசி ரெண்டு பேருமே போய் பேசணும். அப்போ பேசினா தான் சிஎம்முக்கும் தெரியும் இன்னைக்கு இத்தனை கொலை நடக்குது, எத்தனை ரேப் நடக்குது, இதெல்லாம் இன்னைக்கு நான் உட்காந்துட்டு மூச்சாத்திக்கிட்டு இருக்கேன், இந்த தப்புக்கெல்லாம் நான் தானே இப்போ பேசுறேன்.
எதுக்கு இவ்வளவு கஷ்டம் தேவையா அந்த அரசுக்கு? கெட்ட பேரு. இந்த அரசு மாதிரி வேற எந்த அரசும் Tamilnadu ல இதுவரை செயல்படலை. ஆனா இவர் தான் செயல்படுறாரு. அந்த அம்மா கோடிக்கணக்கா கொள்ளையடிச்சு குற்றவாளின்னு சொன்ன அந்த அம்மாவை வந்து பெருசா அந்த இது பண்றாங்க, பிளாரப் பண்றான். ஆனா நம்ம இவ்வளவு நன்மைகளை செஞ்சு நம்ம இதா இருக்கோம். காலை உணவு திட்டம் எப்படிப்பட்ட திட்டம், அருமையான திட்டம். உலகமே உலக நாடே நம்மளை பார்த்து இன்னைக்கு காப்பி அடிக்குது, அப்படிப்பட்ட திட்டம். அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை கொடுக்கறது வந்து நம்மளை பார்த்து கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லா மாநிலமும் காப்பி அடிக்குது. டெல்லியில கூட bjp டெல்லி அடிச்சு 2500 ரூபாங்கிறான் உரிமை தொகை. புரியுதுங்களா? அந்த அளவுக்கு வந்து இந்த அரசு செயல்படுது. நம்ம திராவிட மாடல் அரசு உண்மையிலேயே நல்லதை செய்து, ஆனா கெட்ட பேரை வாங்குது. இவ்வளவு நன்மைகளை செஞ்சுட்டு கெட்ட பேரை வாங்குது. காரணம் காவல்துறையினுடைய கையாலாகத்தனம். காவல்துறை வந்து எதை எதை வந்து கலந்து பேசணும். அதாவது நான் என்ன சொல்றேன், ஒருத்தர் ஒருத்தர் கலந்து பேசி நடவடிக்கை எடுக்கணும். நான் சின்ன சின்ன எக்ஸாம்பிள் தான் சொன்னேன் cm உடைய ஃபங்க்ஷனை பத்தி. இன்னும் நிறைய சொல்ல போனா வாராகி சொன்ன மாதிரி நிறைய இருக்கு. அது நமக்கு தேவையில்லை. அவரு பணத்தை சம்பாதிக்கிறாரு, அதை சம்பாதிக்கிறாரு, எதை சம்பாதிக்கிறாரு, அது நமக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா எங்க தலைவர் முத்தமிழறிஞரே சொல்வாரு, அவன் என்ன இருக்க தேன் எடுத்தவன் சோப்பு போட்டாயா கய கழுவுவான்னு கேட்பாரு என்கிட்டயே. அது மாதிரி அது என்னத்தையோ தின்னுட்டு போங்க, ஆனா உண்மையா இருங்க. அந்த அரசுக்கு உண்மையா இருங்க. எனக்கு நீங்க உண்மையா இருக்க வேண்டாம், அரசுக்கு உண்மையா இருங்க. அரசு சார்பா அரசுக்கு நல்லது தேடி தர சொல்ற மாதிரி என்ன மாதிரி ஆள்கள், வாராய் மாதிரி ஆள்களை வந்து நீங்க பாராட்டலைனாலும் எங்களுக்கு பாதுகாப்பு அரணாவது இருங்க. அது இல்லாம சும்மா தேவையில்லாம இவரை போய் குண்டாசுல போட்டு அரசுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஆயிப்போச்சு. இப்ப நாளைக்கு இந்த கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவர் வந்து பிரைவேட் பெட்டிஷன் போட்டாருன்னு வச்சுக்கோ, எவ்வளவு கேவலம், எவ்வளவு கேவலம் ஐயா. இதுக்கு மேல ஒரு கேவலம் வேணுமா? இவர் போடாம இருக்க மாட்டாரு, கண்டிப்பா பிரைவேட் கேஸ் போடுவாரு. அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப அசிங்கம்.
அது தம்பி ஐயா சொன்னாங்களே, கலைஞர் அவர்கள் பீரியடில் நான் அவர் முதலமைச்சர் இருக்கிற காலத்தில் நான் அவர் வீட்டுக்கையே முற்றுகையிடுறேன். ஒரு இஷ்யூ நடக்குது. அன்னைக்கு இருந்த ஒரு காவல்துறை அதிகாரி என் மீது பொய் வழக்கு போடுவேன்னு மிரட்டுறாரு. உடனடியாக நான் அவருக்கு வந்து ஒரு கடிதம் கொடுக்குறேன். கடிதம் கொடுத்த உடனே அவர் சண்முகநாதன் வந்து உள்ளே கொண்டு போகிறாரு. எந்த ரெஸ்பான்ஸும் இல்லையோன்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறேன், நான் அவர் வீட்டு வாசலில் உட்காந்து தர்ணா பண்ணுறேன். உடனடியாக அப்புறம் ராயப்பேட்டை ஸ்டேஷன்லேருந்து நான் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போய் காலையில் எனக்கு ஒரு 11 மணிக்கு ரிமாண்ட்லாம் பண்ணல, காஷில் உட்கார வைக்கிறாங்க. ஆனால் 4 மணிக்கு cm, அவங்க cm ஆஃபீஸ்க்கு எவ்வளோ வேலை இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு cm ஆஃபீஸ்க்கு எவ்வளோ வேலை இருக்குன்னு தெரிஞ்சு பாருங்க. 4 மணிக்கு அந்த ஏசி, ராயப்பேட்டை ஏசி ஃபோன் அடிச்சு, அவரை வெளியே 5 மணிக்கு அனுப்பிச்சி விட்ருங்க, தலைவர் சொல்லிட்டார், cm சொல்லிட்டாங்க அப்படின்றார். அப்போது நான் பார்த்த அந்த முதலமைச்சர் மீது எவ்வளோ ஒரு எனக்கு ஒரு இது இருக்கும் யோசிச்சு பாருங்க. நான் ஒரு சாதாரண சர்வசாதாரண ஒரு சின்ன பத்திரிகையாளர், அந்த பத்திரிகையாளர் கொடுக்க வேண்டிய மரியாதையை கலைஞர் அவர்கள் கொடுக்குறாரு. அவனை கைது பண்ணுறதுல முக்கியம் இல்லை, அவனுக்கு ஏதோ ஒரு ஆதங்கத்துக்கு வரான். இது எனக்கு பல விஷயங்களை சொல்ல முடியும். நம்ம சைதை இவர் நம்ம மேயர் மாசு வந்து அவர் வந்து மேயராக இருந்தார். அந்த பீரியடில் குப்பை கொட்டினா எச்ச துப்புனா பெனால்ட்டின்னு ஒன்று போட்டாங்க. அப்போது cm வந்து அறிவாலயத்தில் நான் வந்து ஒரு ஜூனியர் டவுனில் ஒரு செய்தி வருது, நான் சென்னை மாநகராட்சியை எதிர்த்து காரி உமிழும் போராட்டம்னு நான் அறிவிக்கிறேன். ஏன் அறிவிக்கிறேன்னா, சென்னை மாநகரத்தில் குறிப்பாக நார்த் மெட்ராஸ் இன்றைக்கி ஓரளவுக்கு நிறைய டெவலப் ஆகிருக்கு. அன்றைக்கெல்லாம் வந்து இயற்கை உபாதை போகிறதுக்கு கூட பெண்கள் வந்து சிரமமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும். ஒரு இருட்டு நேரங்களில் போய் ஒரு இடத்துல அவங்க இயற்கை உபாதை போனால் கூட வண்டி வெளிச்சம் அடிச்சிச்சுன்னா உடனே அவங்க எழுந்துடணும். ஒரு இயற்கை உபாதையே அவ்வளோ மோசமான சூழ்நிலை இருக்கும்போது இன்றைக்கி இந்த அரசாங்கம்லாம் வந்து சில விஷயங்களில் ஸ்கீமை கொண்டு வந்து நல்ல பிரிட்ஜு கொண்டு வந்திருக்காங்க, நிறைய பாத்ரூம் ஸ்கீம் வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்துறதுனால இன்றைக்கி ஓரளவுக்கு பெண்கள் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த காலகட்டத்தில் வந்து இவங்க அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. மனுஷனும் நாயும் ஒன்றா தானே ரோட்டில் படுத்து தூங்குது. இன்னும் சொல்லப்போனால் எங்கே பார்த்தாலும் வந்து அந்த போதை வஸ்துக்கள், அந்த பான்பராக்கு இதெல்லாம் விற்கிது. அரசாங்க அலுவலகம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு அலுவலகத்துலையும் காரி காரி உமிஞ்சி வச்சுருப்பான் எங்கள் அரசு அலுவலகத்தில். இதையெல்லாம் தடை பண்ணிட்டு நீங்கள் வந்து எங்களுக்கான விஷயத்த சொல்லுங்கள். கணவன் மனைவி காலையில் இருந்தால் வேலைக்கு போகிறத பார்ப்பானா, இல்லை அந்த குப்பை வண்டி வரதுக்காக வெயிட் பண்ணி உட்காந்துருப்பானா, குப்பையை வெளியே போட்டாங்க குப்பை தொட்டில். அந்த மாதிரி சில இதெல்லாம் சொல்லி அந்த நேரத்தில் அப்போ ஜூனோட செய்தி வந்தோன்னே அப்போது ஜாஃபர் சேட் வந்து உளவுத்துறை ஐஜியாக இருந்தார். கலைஞர் கூப்பிட்டு கேட்குறாரு, என்னையா அது காலையில் ஜூனியரில் பார்த்துட்டு என்னையா அவன் காரி மூலம் போராட்டம் இருக்கிறான் அப்படின்னு கேட்குறாரு. தலைவர் நான் பேசிக்கிறேன். அப்போ வந்து cm வந்து தலைவர் தான் கூப்பிடுவார் ஜாஃபர் சேட். தலைவர் நான் பேசிக்கிறேன் தலைவர் அப்படின்னா மாசை கூப்பிட்றாரு. மாசம் அப்போ தான் வர்றோன்னே, யோ அது என்னன்னு பேசி முடியாது, என்ன அவன் காரி துப்புறன்றான் மாநகராட்சி முடி வந்து. அதுதான் ஒரு நாட்டுடைய தலைவனுடைய அந்த தலைவனுக்கான ஒரு தகுதி, புரியுதுங்களா? அது சரி, அவர் மேலே 1000 விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் நிர்வாகத்துக்கு எதிராக ஒரு விஷயம் வரும்போது அந்த நிர்வாகத்தில் என்ன சரி பண்ணணும்னு நினைச்சாரு பாருங்க, அதை நம்ம பாராட்டி ஆகணும். எனக்கு நிறைய உடன்பாடுகளா கருத்துக்கள் உண்டு கலைஞர் மீது, புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட நிர்வாகம் செய்தவர் இன்னைக்கு இப்படி மோசமான நிர்வாகம் சென்னை மாநகராட்சியில எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்குது. எந்த இடத்துக்கு பள்ளிக்கூடம் பார்த்தீங்க இப்ப சொல்றாங்க
இப்போ அந்த நிர்வாகம் மாதிரி இப்போ ஸ்டாலின் அவர்கள் நிர்வாகம் சரியில்லைன்னு சொல்ல வரீங்களா, இல்லை எப்படி சொல்ல வரீங்க?
நிர்வாகம் சரியில்லைன்றது காவல்துறை அதிகாரிகள் வேலையே செய்யல. நீ அருண் அவர் பதவி ஏற்று கடந்த ஆண்டு ஜூன் மாசம் பதவி ஏற்றாருன்னு நினைக்கிறேன், 8ஆம் தேதியே நினைக்கிறேன், ஆக்சுவலா ஜூன் மாசம் 8 நினைக்கிறேன். அன்னிலிருந்து இன்னைக்கு வரையும் எல்லா இடத்துலையுமே போதை வஸ்துக்கள் விற்கப்படுது. எல்லாரும் கட்டிங்ல வாங்கிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக மேலே சொல்ல இன்னும் ஒரு விஷயத்தை கூடுதலாக ஒரு விஷயம் சொல்றேன். சில அதிகாரிகள் வீட்டுக்கே போகுது போதை வஸ்துக்கள்.
இதெல்லாம் சொன்னா என்ன பண்ணுவீங்க? பொய் வழக்கு போடுவீங்க. இது தப்பு நடக்குது மாத்திக்கிறது தான் CM சொல்றோம். இந்த மாதிரி தப்பான அதிகாரி இருக்காங்க. இதையெல்லாம் யாருக்கு அசிங்கம்? இவங்க 3 வருஷம் இருப்பாருங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸர், ஒரு IAS officer 3 மாதம் 3 வருஷம் இருப்பாங்க அதிகபட்சம். ஓகேங்களா? நீங்கள் தாங்க வருஷம் வருஷமாக ஆட்சிக்கு வந்து இப்போ 5 வருஷத்துக்கு ஒரு முறை ஆட்சி போட்டு கேட்க வரீங்க. அவப்பேர் யாருக்கு வருது? அரசாங்கம் தானே வருது. காவல்துறை அதிகாரி நல்லா சாப்பிட்டு கட்டிங்க போட்டு எவனையாவது எங்கேயாவது போய் மேய்ஞ்சிட்டு போயிடுவாங்க. ஆட்சியாளர் அப்படி பண்ண முடியாது இல்லை. அந்த நிர்வாகத்தை நல்லா பண்ணுங்கன்னு தான் நம்ம கேட்குறோம். அந்த நிர்வாகத்தில் இது போன்ற காவல்துறை அதிகாரிகள் கருப்பாடுகளை தூக்கி எறியப்பட வேண்டியவர்கள். அவருடைய சொத்து பட்டியல் எடுத்து விசாரிங்க, விஜிலன்ஸ் கமிஷனர் ரிப்போர்ட் போடுங்க. ஏற்கனவே கோயம்புத்தூர்ல டிஐஜி விஜயகுமார் இறப்புக்கு இதே அருண் தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்கேன். 2.5 வருஷமா சொல்றேன். அந்த ஆதாரங்களை தூக்கிட்டு போயிடுறாரு, திருட்டு போறாரு. என்ன பண்ணுவீங்க? அதுக்கு சில அயோக்கியதனமான சில அதிகாரிகள் இருக்காங்க. நம்மளுடைய நோக்கம் என்ன தெரியுமாங்க? இந்த அதிகாரி எங்களுக்கு வேலை கிடையாது, அரசாங்கம் தான் எங்களுக்கு வேணும். அரசாங்கம் நல்ல அரசாங்கம் அமைஞ்சது அப்படின்னா இந்த காவல் அதிகாரி மாதிரி தப்பு பண்ண மாட்டாங்கல்ல. ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில ஒரு அதிகாரியை பத்தி ஒரு செய்தி வந்துச்சு, ஒரு பிட்டு நியூஸ் வந்துச்சுன்னா அவர் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவாங்க அந்த அம்மா, யார் யா நீன்ட்டு. இன்னைக்கு அப்படியா நடக்குது? எல்லாம் நீங்க பாத்துங்க சார், எல்லாம் நீங்க பாத்துங்க சார்னா அவனுக்கு பார்த்துன்னு தான் இருப்பாங்க எல்லாத்தையும். உங்களுக்கு கெட்ட பேரை மட்டும்தான் வாங்கி கொடுப்பாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் நம்ம கலைஞர்கிட்ட நம்ம பார்த்த விஷயமும் ஸ்டாலின் அவர்கள்ட்ட பார்த்த விஷயமும். இந்த வேறுபாடு தம்பி வரப்போறாரு, தலைமையேற்க வரப்போறாரு, அவருக்கு இந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இந்த மாதிரியான களவாணித்தனம் பண்ற அதிகாரிகள் எல்லாம் தூக்கி எறியப்படணும்னு நான் சொல்றேன், வேற ஒன்றும் கிடையாது.
ஏங்க இது இன்னும் அந்த மாதிரி அதிகாரிகள்லாம் தூக்கி எறியாம வச்சிட்டு இருக்கீங்க இன்னமும்?
இல்லை கண்ணா, அது வந்து நான் தலையிட இயலாது. ஏன்னா அது அரசாங்கத்தும் அது முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. காவல்துறை வந்து முதலமைச்சருடைய கட்டுப்பாடு. முதலமைச்சர் தான் இந்த வேலைகள்லாம் செய்யணும். அருணை பற்றி ஏற்கனவே என்ன இவர் மட்டும் இல்லை, பல ஊடகங்கள் பல பேர் வந்து அவர் பேரில் பல்விதமான குற்றச்சாட்டுகள்லாம் சொல்கிறாங்க. ஆனாலுமே வந்து அரசு ஏன் அதில் மெத்தன போக்காக இருக்குங்கிறது தெரியல. இந்த ஏற்கனவே அந்த இவரை வந்து கொலை பண்ண கேஸ்லேயே, மர்டர் கேஸ்லேயே கூட அவர் அருண் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை தான், CM-க்கு இல்லைங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். ஆனாலும் ஏதோ அவர் இன்னும் அந்த பொறுப்பில் கண்டினியூ ஆகுறாரு. ஏன்னா டக்கு டக்குன்னு மாற்றுவாங்க. இப்போ முன்னையெல்லாம் வந்து ஒரு போடுவாங்க, இந்த ஹைகோர்ட்டு விஷயம் வந்துச்சு. ஒரு 4 மாதம்தான் கமிஷனராக இருந்தார். ஹைகோர்ட்டில் வந்து அட்வொகேட்டுகளுக்கும் போலீஸுக்கும் தகராறு வந்த உடனே கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே மாற்றினாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தென் சென்னையில் ஒரு பிளாட்ஃபாரத்தில் ஒருத்தன் 2-3 மர்டர் நடந்துச்சு. உடனே அப்போ சேகர் வந்து சிட்டி கமிஷனர் இருந்தார். அவர் வந்து கொஞ்ச நாள் தான் அவரையும் தூக்கிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்.
ஆனால் இப்போ அது காணோம். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னடா நம்மளும் இந்த சிட்டியில் கடந்த 30 ஆண்டு காலமாக தானே இருக்கோம். இந்த 30 ஆண்டில் எப்படியெல்லாம் வந்து காவல்துறை செயல்பட்டுச்சு, அது அவங்க ரிஸ்க் எடுத்து செஞ்ச காரியங்கள்லாம் கூட தவறு வரும்போது உடனே கவர்மெண்ட் வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துச்சே, ஏன் இப்போ இந்த மாதிரி சைலண்ட்டாக இருக்கார் முதல்வர்னு எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அது கவர்மெண்ட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரெஷர் என்னவோ அல்லது அவங்களுக்கு இருக்கக்கூடிய வேறு என்ன கஷ்டமோ நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் cm இனிமேலாவது கொஞ்சம் வந்து இந்த காவல்துறை தான் அவர் கையில் இருக்கிறதுனால இதை கொஞ்சம் பண்ணணும். அப்படி இல்லையா பேசாமல் எங்களுடைய இளைய தளபதி கிட்ட கொடுத்துர்லாம், சரியா? இந்த உள்ளாட்சித்துறையை அவர்கிட்ட கொடுத்தோம்னா, இதை உள்துறையை கொடுத்தோம்னா அவர் கொஞ்சம், அவருக்கு ரொம்ப, அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது. அவர் ரொம்ப நேர்மையாக டீல் பண்ணுவார். அதில் ரெண்டாவது அவருக்கு காரணம் என்னன்னா, இவர் என் தலைவர் என்ன நினைக்கிறாரு, இவர் இள வயசு இருக்குது, அதனால கொடுத்தோம்னா ஏதாவது தப்பு தண்டா நடந்துரும் அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டு தான் அந்த லாக்காவை அவர்கிட்ட கொடுக்காம இருக்காரு. பார்ப்போம், இந்த 8 மாதம் ஆட்சி, இந்த நமக்கு இன்னும் 1 இயர் இருக்குது. 1 இயர் இந்த ஆட்சி முடிஞ்சிட்டோம். முடிஞ்சதுக்கப்புறம் 2026 வரும்போது கண்டிப்பாக வந்து உதயநிதி ஐயாட்ட தான் லாக்காக்கெல்லாம் போகும். அவரை வந்து இந்த மாதிரி எல்லாம் ஏமாற்ற முடியாது. அவர் ஒரு அப்பாங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறதுனால எல்லாத்தையும் தவறுகளை மன்னிப்போங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டார். இவர் வந்து மன்னிக்க மாட்டார், பனிஷ் பண்ணுவார். ஜெயலலிதாவுக்கு 2 ஜெயலலிதா சேர்ந்தது தான் உதயநிதி. அதனால் அவர் அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸபுள் மேனாக இருக்கார். அது கண்டிப்பாக நல்ல ஆட்சி கொடுப்போம் நாங்கள், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. ஆனால் இது வந்து காவல்துறையில் இங்கே மட்டும் இல்லை, இவர் மிஸ்டர் அருண் மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் இந்த கற்பாடுகள் இருக்குது. இந்த கற்பாடுகள் இருக்கிறதுனால தான் பல இடங்கள்ல பல விஷயங்கள்லாம் நடக்குது. திருநெல்வேலியில் நடந்த அந்த congress கட்சிக்காரர் ஒரு மர்டர் நடந்தது, அது ஒன்றும் இல்லை. ரெண்டாவது இப்போ இந்த எஸ்ஐ மர்டரு அதெல்லாம் வந்து மன்னிக்கவே முடியாது. ஏன்னா அவர் வந்து எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு வேணும், முதலமைச்சர் கொடுங்க அப்படிங்கிறதெல்லாம் வீடியோ எல்லாம் போட்டிருக்காரு. அப்படி இருந்தும் அவரை அந்த காவல் நிலையம் ஏன் ஒரு அவனுக்கு ஒரு கான்ஸ்டபிள் அனுப்பிச்சு அந்த ஆளை பாதுகாக்கக்கூடாது? யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி செயல்பாடுகள். அதே மாதிரி லாரியை ஏற்றி இங்கே ஒருத்தன் கொன்று விட்டான், மணல் மாஃபியா. இது இதெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியுது, அவங்களே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்புறம் இது நடக்குதுன்னா அப்போ இது என்ன அர்த்தம்? இதுக்கு வந்து ஒரு தவறான செய்தியை கொண்டு போய் உண்மை நடக்கிறத சொன்னால் அந்த காவல்துறை வந்து அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு அவனால அவங்களுக்கு பாதிப்பு வருங்கிறது இவங்களுக்கு தெரியாதா? காவல்துறைக்கு எச்சரிக்கை பண்ணி அனுப்பணும், இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக கொடுக்கணும்ல. அது செய்யாததுனால தான் இன்னைக்கு வந்து இவ்வளோ தவறுகள். எங்க அரசுக்கு கெட்ட பேர் வருது, எங்க முதலமைச்சருக்கு கெட்ட பேர் வருது. அதுதான் எங்களால் தாங்கிக்க முடியல. எங்க முதலமைச்சர் மாதிரி ஒரு நல்ல மனிதநேய மிக்க மனிதரை பார்க்கறது ரொம்ப அரிது.
கலைஞரை காட்டிலும் இவர் ரொம்ப திறமையானவர், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. அவர் 8 அடி பாஞ்சா இவர் 16 அடி பாய்வார். இவர் 16 அடிச்சு பாய்ந்தா உதயநிதி 32 அடி பாய்வார். அதுதான் எனக்கு வேணும், 32 பாயிரவங்க தான் வேணும். இப்போ இவர் வந்து ரொம்ப லீலியன்ட்டாக இருக்காரு, அது இருக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய ஆசை. ஏன்னா நான் வந்து காலையில் எந்திரிச்சா நைட்டு தூங்குற வரலையும் தளபதியை பற்றியும் முதலமைச்சரை பற்றியும் தான் நினச்சிக்கிட்டே இருக்கேன். சரியா? ஆகையினால இந்த ஆட்சி நிலைச்சிருக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.